தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இரண்டு நாட்களாக ஒரு செய்தி இன்டர்நேஷ்னல் லெவலில் எல்லா டிஜிட்டல் நியூஸ் தளங்களிலேயும் அதிகமாக பகிரப்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். கசாவிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய உணவு தட்டுப்பாடு, பட்டினியுடைய கோர தாண்டவம், அதன் விளைவாக அவர்களுக்கு கிடைக்கிற சொற்ப உதவிகள், அதில் ஒரே ஒரு மாவு மூட்டை கிடைத்ததற்காக மகிழ்ச்சி அடையக்கூடிய சிறுவர்களுடைய வீடியோக்கள், ஃபோட்டோக்கள், இன்னொரு புறம் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக இறந்து கொண்டு இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை, அவர்களுடைய பலகீனமான அந்த உடல்களை காட்டுகிற அந்த வீடியோக்கள். அன்பிற்குரியவர்களே, ரொம்ப பேசுவதற்கு நாம் சங்கடப்படுகிற, மனம் கனத்து போகிற தலைப்புகளில் ஒன்று. எந்த அளவிற்கு அங்கே பட்டினி கோரத்தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது, அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய நஷ்டங்கள், போர் சூழல்களின் காரணமாக இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருப்பது, எதனால் போர், எப்போது அது நிற்கும், யார் தொடங்கி வைத்தார் என்ற சர்ச்சைகளை எல்லாம் கடந்து நாம் அதிலிருந்து சில படிப்பினைகளை பெற வேண்டும். முதலாவது, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சோதனை சீக்கிரத்தில் அகன்று அவர்கள் இயல்பான வாழ்க்கைக்கு மீண்டு வர வேண்டும் என்று நாம் துஆ செய்ய வேண்டும். இரண்டாவது, நம்முடைய பிள்ளைகளுக்கு உணவினுடைய அருமையை சொல்ல வேண்டும். இது போன்ற வீடியோக்களை அவர்களிடத்தில் நீங்கள் காட்ட வேண்டும். அந்த வீடியோக்களை அனைவரும் பார்த்திருப்பார்கள். பார்க்காதவர்களுக்காக நான் அந்த வீடியோவையும் இதில் இணைத்திருக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இப்படியெல்லாம் உணவு வீண் செய்யக்கூடாது, இப்படியெல்லாம் உணவிற்கு சிரமப்படுபவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி நாம் வளர்த்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு விஷயத்தில் எந்த அளவிற்கு நமக்கு ஒழுங்குமுறைகளை கற்றுத்தந்திருக்கிறார்கள் என்பதையும் அவர்களுக்கு நாம் சொல்லி அவர்கள் சாப்பிட துவங்குகிற நேரத்தில் பிரார்த்தனைகளையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து சொல்ல வைக்க வேண்டும். அடுத்தது, உணவு வீண் செய்வதால் ஏற்படக்கூடிய இறைவனின் கோபத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய உலகியல் நஷ்டங்களையும் நாம் அவர்களுக்கு அதிகமாக சொல்லித்தர வேண்டும். நாம் தொடர்ச்சியாக அதை பற்றி வீடியோக்கள் ஏற்கனவே போட்டிருக்கிறோம். தினமும் நாம் எவ்வளவு உணவுகளை வீண் செய்கிறோம் என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து, ஒவ்வொரு பருக்கையும் மிக முக்கியமானது என்பதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து நாம் பழக்க வேண்டும். மூன்றாவது மிக முக்கியமான ஒரு படிப்பினை, நாம் பின்பற்றக்கூடிய இந்த மார்க்கம் என்பது ஒரு இன்டர்நேஷனல் ரிலீஜியன், உலக அளவில் மக்களால் பின்பற்றப்படுகிற மிக முக்கியமான இடத்தில் இருக்கக்கூடிய மார்க்கம்.
அதனால் உலகில் எந்த ஒரு முஸ்லீம் தவறிழைத்தாலும் உலகின் எந்த பகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லிமின் மீதும் அதை பொருத்தி பார்க்கக்கூடியவர்கள் உலகில் தோன்றிவிட்டார்கள். குறிப்பாக இஸ்லாத்திற்கு எதிரான கருத்துடையவர்கள், நிலைப்பாடுடையவர்கள் எங்கோ ஒரு முஸ்லீம் தவறு செய்தாலும் அதை இங்கு இருக்கக்கூடிய முஸ்லீமுக்கு பொருத்தி பார்க்கக்கூடிய காட்சிகளை நாம் அன்றாடம் நாம் சிறுவயதிலிருந்து பார்த்து வருகிறோம். எவ்வளவுதான் நாம் அவர்களோடு இணக்கமாக அன்போடு நடந்து கொண்டாலும் எங்கோ ஒரு முஸ்லீம் தவறு செய்கிற போது அதை நம் மீது திருப்பி விட்டு நமக்கும் அதை பொருத்தி பார்த்து, இன்றைக்கு பலம் இல்லாமல் இருப்பதால் நீங்கள் அன்பாக இருக்கிறீர்கள், ஒருவேளை பெரும்பான்மையாகிவிட்டால் நீங்களும் இது போன்று நடப்பீர்கள் என்றெல்லாம் சொல்லக்கூடிய பல வகை கமெண்ட்டுகளையும் நாம் பார்க்க முடிகிறது. அதுவெல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய தகவல் என்னவென்றால், இது காலம் வரை நாம் வாழ்ந்ததை விட அதிக பொறுப்புணர்வோடு ஒரு முஸ்லீமாக வாழ வேண்டிய நிர்பந்தம் நமக்கு இருக்கிறது. நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய மன்னரை வாழ்க்கைக்கு, நம்முடைய மறுமை வாழ்க்கைக்கு அல்லாஹ்விற்கு நேர்மையாக நடக்க வேண்டும் என்றாலும் கூட, இன்றைக்கு அடுத்தவர்களிடத்தில் நம்முடைய மார்க்கம் கெட்ட பெயர் எடுக்கக்கூடாது என்பதற்காக நம்முடைய எதிர்கால சந்ததியினர் இந்த உலகத்தில் நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்றால் நாம் பொறுப்புணர்வு மிகுந்தவர்களாக இஸ்லாமிய கடமைகளை சரிவர பின்பற்ற முயற்சி செய்ய வேண்டும். இஸ்லாம் கூறியிருக்கக்கூடிய மனிதநேய சிந்தனைகளில் நாம் ஒரு பத்து சதவீதம் கூட பின்பற்றி நடப்பதில்லை என்பது ஒரு வருத்தமான உண்மை. நாம் நம்முடைய இஸ்லாமிய சட்ட திட்டங்களை பின்பற்றி நடப்பதில் அதிகம் பொறுப்புணர்வு உள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக இளைஞர்கள் அதில் இன்னமும் கவனம் செலுத்த வேண்டும். கசா என்பது அன்றாட பிரச்சனையாக வாழ்க்கையிலே மாறிவிட்ட பிறகு அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அசாதாரண சூழல் நீங்குவதற்கும் அதில் கவனம் எடுக்க வேண்டிய ஐநா போன்ற மிக முக்கியமான அமைப்புகள் உறுதியான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் இஸ்ரேலை ஆட்சி செய்யக்கூடிய கொடுங்கோலர்கள் அவர்களுடைய உள்ளத்தில் மாற்றம் ஏற்படுவதற்கும் மனிதத்தன்மை இந்த உலகத்திலே நிலைப்பதற்கும் நாம் மனதால் இறங்கி அவர்களுக்காக பிரார்த்திப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த இயல்பான வாழ்க்கையை அவர்களுக்கு மீட்டி தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.